வந்து அந்த விடுதலை போராட்ட காலத்தில் ஒரு அமைப்பு தன்னளவில் அது பெருசாக பலம் பெற்று போகிற நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேரும் வந்து அதோடு சேர்ந்து கொண்டார்கள். ஒரு பனி சுற்றி உருட்டி விளையாடும் போது சேர சேர பனி சேர்ந்து கொண்டு போனது போல மிக பெருசாக கடைசியாக வந்து எழுதுனா பார்த்தால் பொருள் பொருளடக்கத்துக்கு முதல் பக்கத்திலே வரக்கூடிய பங்களிக்கும் நிறுவனங்கள், ஆலோசகர்கள், என்ன சொல்கிறது, பங்கேற்பாளர் எழுதுகிறார்கள். மற்ற மாதிரியான பங்கேற்பாளர்கள் அந்த வகையில் இருக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம் நிறைய எல்லா தரப்பு. ஆனால் எழுநா தரப்பாக நான் என்னைய வந்து நான் இந்த எழுநா வந்த முதல் காலத்துலேருந்து இவரோட சண்டைகள் நிறைய நடக்கும், அது புற தனியாக பேசுவோம். அப்போ பேசிக்கல இதுக்கு நிறைய விமர்சனங்கள் சொல்லியிருக்கேன். அப்போ எழுதுறதுக்கெல்லாம் வந்து பல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. அது அவையின் நோக்கம் இப்படி இப்படிப்பட்டது, தமிழ் தேசிய விடுதலையும் தமிழ் இனத்தின் ஏதோ அப்படி எல்லாம் போகும். ஆனால் இங்கே பார்த்தா இப்போ சேர்ந்துருக்கிற எல்லாரையும் பார்த்தா அது வேறு விதமான ஒரு கூட்டணி. அதாவது இந்த வளர்ச்சி போக்கில் பின்னால் எல்லாரும் வேற தோங்கிட்டாங்க. இது நாங்கள் கண்ணுக்கு முன்னால் வரலாறுல பார்த்துனாங்க. அப்போ முதல் சொல்லலாம், இல்லாட்டி வட்டி போட்டு போங்க, துரோகி என்றவர்கள் பிறகு துணைவனானார்கள். சரிதானே? அப்போ எதிரி என்றவர்கள் என்னோட சேர்ந்திருக்க வேண்டியவர்களானார்கள். இப்படித்தான் எங்களோட வரலாறு போனது. அப்போ விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டு இப்படி ஒரு பெரிய குழுமம் சேரும்போது அங்கே சில கேள்விகள் வெளியிலேருந்து பார்க்குற எங்களை மாதிரி ஆட்களுக்கு வேறு. அது ஒரு நல்ல நோக்கில் போய் நல்ல இடத்துல முடிஞ்சால் வாழ்த்துக்கள், அவ்வளோதான் சொல்லுவேன். இப்போ இந்த இதுக்கு இதுக்கு இன்னொரு சின்ன இடைச்சொருவர் எட்டு மணிக்கு அது முறையில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஒரு ட்விட்டர் போட்டிருக்கேன். என்ன போட்டிருக்கிறாருன்னா, வரதராஜ பெருமாள் வந்து வடக்கு கிழக்கு மாகாணங்கள் தொடர்பாக ஒரு ஒருங்கிணைந்த கருத்து வரணும்னு ஒரு கருத்தை இலங்கையில் ஒரு செய்தி ஒருத்தர் சொன்னதுக்கு, அது அந்த ஆங்கிலத்தில் ஐன்ஸ்டைன் சொன்ன ஒரு உதாரணத்தை அவர் சொல்கிறார், வாசிச்சு காட்டலாமா தேவையில்லை. எப்படிப்பட்ட இந்த விதமான அணுகுமுறையாளர்கள், அதாவது மோசமான சொல்லு, திரும்ப திரும்பவும் இதையே செய்வார்கள். அது எப்பவும் வேறு வேறு விளை வேறு வேறு காலத்தில் ஒரே மாதிரியான விளைவுகளை தந்து கொண்டிருக்கணும். உங்களுக்கு நினைக்கிறேன். அவருக்கு அது பிடிக்கல வரதராஜ பெருமாள் சொன்னது. இப்போ அடுத்து வாங்க, எழுனா கடந்த தேர்தல் நேரம் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை தூக்கி வச்சார். நடந்த சம்பவங்களை பார்த்தோம், செய்திக்குள்ளாக பார்த்தோம். இந்த ஆனால் எழுநாவோட இப்போ சேர்ந்திருக்கிறார்கள் எல்லா தரப்பு மக்களும் இருக்கிறான். நான் இது கட்சி இயக்கம் எல்லாம் சொல்லி இப்போ கேள்வி என்னென்றால் என்ன நடக்குதுங்க? அப்போ அந்த கேள்வியை வச்சு போட்டு புத்தகத்துக்கு வா, புத்தகத்துக்குள்ளால புத்தகத்தை மட்டும் மட்டும்தான் எனக்கு கவலை. இதை பற்றி தான் நிறைய காய்ச்சிக்கிறேன். அச்சில் கொண்டு வந்தது இவர் தான், முரளியார் தான் கொண்டு வந்த ஒவ்வொரு இஷ்யூலையும் இவரோட நிறைய சண்டை இவர் தெரியும். ஒரே இதுக்காகவே வந்து வந்து இந்த மாக்கமன் என்ன மோனிச தம்பியின் சந்தியிலேருந்து நேரம் செலவழிச்சு போனான்.
சாமனுக்கு தெரியும், பல இதழ்களோடு தொடர்பட்டவர், அச்சடித்தவர். லே அவுட் அண்டா என்னப்பா இதுன்னு சொல்லி எவ்வளவு சண்டை பிடிச்சி எழுனா வந்து அட்டைப்படத்துக்கு இங்கே நாங்கள் ஒன்றும் செய்யலை, இவரோட தான். இவர் நான் சொல்லிட்டேன் நான் சொல்லிட்டேன் அவங்க செய்கிறாங்களே இல்லை. ஒரு இதழ் என்றால், ஒரு மாத இதழ் என்றால் அதுக்கு ஒரு பக்க வரையறை இருக்கணும், ஒரு ஒழுங்கமைப்பு இருக்கணும், என்ன ஒரு சீரான செயல்பாடு தன்மை இருக்கும். இல்லை, இன்றைக்கு நூற்றி ஐம்பது, அடுத்த மாதம் இருநூற்றி எழுபத்தஞ்சு குளறி கொண்டு வருவார். அங்கே அவனுக்கு மட்டை அடிக்க இல்லாமல் கிடக்கு. அது ஒரு அடிப்படை இருக்கு பாருங்க. அச்சில் கொண்டிருக்கல அது ஒரு தரமாக ஒரு அளவில் இருந்தால் தான் அச்சகாரனும் அதை தொடர்ந்து அதே பாணியில் செய்யலாம். அதை விளங்கப்படுத்தத்தானே பார்த்தோம். அதாவது இவருக்கு இவர் அங்கே என்ன சொன்னாருன்னு எனக்கு தெரியாது. எழுதினாவோட நேரடியாக எனக்கு தொடர்பு இல்லை. இங்கே நான் சொல்லலாம் இன்றைக்கு, அதால சொல்கிறேன். லே அவுட் உதாரணத்துக்கு அவ இணையத்தில் போடுறதுக்கு வடிவமைக்கிறது எந்த விதமான அழகியல் ஒருங்கிணைவும் இல்லாத வடிவமைப்பு துவக்க காலத்தில் பல சொல்லி சொல்லி இடைக்குள்ள நடந்திருக்கு. கலர் பக்கத்தில் பார்க்குற இணையத்துக்காக வடி வடிவமைக்கிறத செய்யக்கல அதை கொண்டு வந்து அச்சடிக்கல கருப்பு வெள்ளையில் நீங்கள் படங்கள் முதலியவற்றை கருப்பு வெள்ளைக்கு மாற்றணும். கருப்பு வெள்ளையில் நூறு சதவீதம் போடையில கொஞ்சம் குறைச்சி போடணும், அப்போ தான் அடிக்கைகளை வரும். இந்த எழுனா பார்த்தீங்கன்னா எல்லாம் புகை படமாக இருக்கும், புகைப்படமாக ஒன்றும் தெளிவாக இருக்கா. காரணம் அங்கே கேட்க இல்லை, அல்ல இவர் சொல்லல, எனக்கு தெரியாதான். அப்போ இதை மாதிரி நிறைய சரிதானே எழுத்து ப படங்களை எடுத்து போட்டு கேர்டசின்னு சொல்லி போட்டு போடுற பாணிகள் அந்த எழுத்துக்களை கணக்க சொல்லி களைச்சி போனோம். இப்படியே போய் கொண்டிருக்கல நல்ல கட்டுரை நல்ல கட்டுரை இளங்கோ காணே இளங்கோ இருக்கு, இளங்கோ இளங்கோட பங்களிப்பெல்லாம் ஒரு காலத்தில் இந்த கானா சிவங்கட சாமிநாதனாக்கள் ஆங்கில புத்தகங்களை படித்து போட்டு செய்த மாதிரியான வேலை.
போயிட்டு
அது வந்து இலங்கையில் இருக்கக்கூடிய இளைய தலைமுறைக்கு அதன் ஊடாக அடுத்த கட்டத்தில் போய் அந்த எழுத்தாளரையோ அல்லது ஒரு வாசிப்பு ஆர்வத்தையோ தூண்டும். சும்மா உதாரணத்துக்கு இளங்கோ இதில் இருந்ததே சொல்கிறேன். இப்போ ஐயா தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கிறார். அது அவற்றினுடைய அவருடைய தாக்கங்கள் அதை பார்த்து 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 அடுத்த கட்டம். அதுதான் அவரும் சொன்னார், தமிழில் கொண்டிருக்கல அதை பார்த்து பார்த்து அடுத்த கட்டம் போகலாம். ஆங்கிலம் தெரியணும் இல்லை, ஒரு தேடல் இருக்கும் கூட இப்படி ஒரு புலம் இருக்குது, இப்படி ஒரு என்ன சொல்ற பேசு பொருள் இருக்குது, இப்படி ஒரு துறை இருக்காண்ட ஆர்வங்கள், இப்படி ஒரு ஆளுமை இருக்கிறாருன்ற ஆர்வங்கள் எல்லாம் வரும். அது கேள்விக்கு அப்பாற்பட்டு இந்த பங்களிப்பு இருக்குது. ஆனால் அதை வந்து முறைப்படுத்துறதுக்கு அங்கே வேறொரு சிக்கலும் இருக்குது. அதுக்கு வர வேணும். நிறைய நடக்குது. நான் பேர் சொல்லணுமென்று இல்லை. உதாரணத்துக்கு மயூரநாதன் அவர் எழுதி கொண்டிருக்கிறார். அதில் வந்து அதுலேயும் நிறைய முரண்பாடு எல்லாம் இந்த லேஅவுட்டோட சம்மந்தப்பட்டது. அவர் செய்கிறதே லியூசிகாம்போட அதை ஒரு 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 முன்னாள் வெள்ளக்கார அறிஞர் செய்த வரைபடங்களை பற்றி அவர் விளக்கம் எழுதி கொண்டிருக்கிறார். அந்த வரைபடங்கள் இது இதில் புகையோ புகைப்படங்களாக தான் வருது. அப்போ என்ன நோக்கத்துக்கு நாங்கள் அச்சிடுறோம்ன்றது பார்க்க வரலாம் வேணும். அப்போ இதெல்லாம் இவரோட பிடிக்காத சண்டை இல்லை, பிடிச்சது தான். அதை இங்கே பதிவாக்குறேன், அவ்வளோ. இதில் கணக்கை இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு இல்லை. அழகான ஒரு சின்ன உதாரணத்தை முடிக்கிறேன்.
இப்போ எல்லாம் போனால் சிடிசி மெட்ரோ காரெல்லாம் அழகான சும்மா ஃப்ளைட் மாதிரி இருக்குது. இப்படி நீளத்துக்கு இங்கேருந்து அங்கே வரைக்கும் நடந்து போகலாம், எல்லாம் ஒரே இரவில் கழுவி பல நல்ல கார் வரைக்கும் அழகாக இருக்கும். ஆனால் இப்படி நீளத்தை பார்த்தா திடீர்னு பார்த்தா ஒரு காரில் அந்த அப்படியே ஃபுல்லாக இடைவெளி இருக்குது. வடிவாக உத்து பார்த்தீங்கன்னா அங்கே அந்த போதை மருந்து ஆளர் ஒருத்தர், அல்லது இப்போ ரியல் எஸ்டேட் வீட்டுக்கு எல்லாமே எதிரான கருத்தினருடைய வீடு அற்றவர் ஒருத்தர், அல்லது விசர்நாய் கடிக்காமலே தண்ணியை விரும்பாத ஒருத்தர், குளிக்காத ஒருத்தர் அங்கே இருப்பார். அப்போ என்ன, அவ்வளோ பேரும் அந்த இடத்த காலி பண்ணிடுறோம். அந்த கார் அந்த மெட்ரோவில் அந்த ஒன்று மட்டும் எம்டியாக இருக்கு. இதை வந்து டொரண்டோ மாநகர சபை கண்டுகொள்கிறீங்க, அவைக்கான உரிமை என்று விடு. இதை மாதிரி இந்த அழகிய மெட்ரோவில் இடைக்குள்ள இடைக்குள்ள கட்டுரைகள் வரும். சரியோ? போதை அடித்தவர் மாதிரி எழுதுகிறார் ஒருத்தர், அல்லது குளிக்காத அழுக்கு பிடிச்ச நாத்தமுடைய பற்றி எழுதுகிறார் ஒருத்தர், இப்படி நிறைய இருக்கிறது. இதை நான் இங்கே சொல்வது, இதை நான் இவர்கிட்ட சொல்லிடுறேன். இதுக்கு இதில் கடித பகுதி வரும். நான் இப்போ ஐயா பேசிக்கல, அவர் பேசிக்கல சொன்னது அடுத்தது என்ன, நாங்கள் கலந்துரையாடல் செய்வோம். ரெண்டா என்ன, பீர் ரிவ்யூ. குடும்பத்தில் புருஷன் பஞ்சாதியிலோ எங்கே இருந்தாலுமோ பிள்ளைகள் வந்து அப்பாட்டாலும் கருத்து பரிமாற்றம் வேணும். நீ இதை சரியாக செய்யணும், நான் இதை சரியாக செய்யணும், நாங்கள் இதை சேர்ந்து நல்லா செய்யணுமென்ற கருத்து பரிமாற்றம் வேணும். கருத்து பரிமாற்றத்தை மூடிவிட்டு நான் முன்னர் சொன்ன அந்த தமிழீழ விடுதலை போராட்ட அமைப்பு மாதிரியே ஒருதலை பட்சமாக ஓடிக்கொண்டிருந்தால் பின்னால் வந்து ஒட்டுவதற்கு நிறைய பேர் இருப்பார்கள். அது எங்கே போய் முடியுமன்றது சரியாக போமான்றதை கேட்கறதுக்கு கருத்து பரிமாற்றம் இருக்க வேணும். அது இப்படி ஒரு கூட்டம் மட்டும் இல்லை, அதில் இதெல்லாம் பேச முடியாது. இது எல்லாரும் திருப்பி திருப்பி வர மாட்டாங்க. நீங்கள் நாலு தரம் கூட்டம் நடத்தினா பத்து பேர் ஆயிரும், வரமாட்டாங்க. ஒரு வழியையும் சொல்லி போட்டு போகிறோம். அப்போ என்ன செய்யணும்? எளிதான வழி வந்து இன்றைக்கி ஃபோரம், ஒரு ஃபோரத்தை கிரியேட் பண்ணுறோம். அதுக்கு எழுனா எங்களுக்கு தடை போடலாம். உங்களுக்கு தார்மீக கடமை இருக்குது. நீங்கள் அச்சடிச்சு கொண்டு வந்து எங்கிட்ட தாரீங்கள், எல்லா நல்லதையும் பார்க்குறோம், அதுக்குள்ள இந்த கொடுமைகளையும் பார்க்குறோம். இந்த கொடுமைகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய, கேள்வி கேட்க வேண்டிய தார்மீக கடமை எனக்கு என்னுடைய சமூகத்தின் மீது இருக்குது. அதுக்கு வழி செய்ய வேண்டியது உங்களுக்கு இருக்குது. நீங்கள் எழுநா டிஸ்கஷன் ஃபோரம் உருவாக்குறீங்க, அதில் நாங்கள் கதைச்சு கொள்வோம்.
இல்லை, நீங்கள் பல்வேறு கூட்டங்களை கருத்தரங்களை பார்த்திருப்பீர்கள். ஆனால் ஒரு கடுமையான விமர்சனங்களையும் உள்வாங்குகிற அதையும் சொல்லுகிற தளம்தான் நாங்கள் எல்லா காலத்திலும். பல்வேறு இப்போ ரெண்டரை வருஷமாக வந்து நான் நரனோடைய அடிபட்டிருப்பேன், டாமன்னரோடைய அடிபட்டிருப்பேன். ஆனாலும் அவர்களுக்கு தெரியும் நாங்கள் ஒரு இடைவிடாது தொடர்ச்சியாத சலியாத முயற்சியோடு பயணிப்பவர்கள். குறைகள் இல்லாமல் எந்த ஒரு பயணமும் இருக்காது. பல்வேறு பிரச்சனைகள் பல்வேறு பதங்கள் இருக்கும். ஒட்டுமொத்தமாக அதனுடைய விளைவு எங்கே நோக்கி செல்லுகின்றது என்ற வகையிலே தான் நாங்கள் எங்கள் உழைத்து கொண்டிருக்கிறோம். கட்டாயம் விமர்சிக்கணும், அந்த விமர்சனங்கள் நாங்கள் உள்வாங்கணும், அதை நாங்கள் திருத்தணும் கட்டாயம். அது இப்போ எங்களோட சண்முகலிங்கண்ண மாதிரியான ஒருவர் இருக்கிற இடத்துல இப்படிப்பட்ட ஒரு காரசாரமான விமர்சனத்தை நீங்கள் ஏதாவது ஒரு தளத்தில் கருத்தரங்கத்தில் கேட்டிருக்க முடியாது. ஆனால் நாங்கள் அப்படித்தான். சரி, இதுக்கு பின்னால இன்னொரு இருக்குது எங்களோட விமர்சன அரங்கொண்டு பின்னால வே ஹவுஸ் உண்டு. சரி, அது அடுத்தது. அப்போ நான் வந்து இடையில கன நேரம் கதைக்கு இடையில இன்னும் சில பேர் முக்கியமான சில பேர் சில கருத்துக்களை சொல்றதுக்காக அஸ்மின் போயிட்டு தான் வந்து அஸ்மின் போயிட்டார்.
போயிட்டேன்.
அஸ்மின் தன்னுடைய கருத்தை சொல்லணுமன்றவர் டேமன்னரை அழைக்கிறார் கருத்தை சொல்ல.